மதராஸி AR முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படத்தை பற்றி நம்ம AR முருகதாஸ் அவர்கள் பல விஷயங்களை பேசாமல் ஆரம்பத்திலிருந்து சைலண்டாக தான் இருந்தார். ஆனால் sivakarthikeyan இருக்கிறனா நாம் ஒரு அடுத்த ரஜினி, அடுத்த விஜய் அந்த ரேஞ்சுக்கு போகணும் படிப்படியாக அப்படிங்கிறத தன்னுடைய லட்சியமாக வச்சுக்கிட்டு ஆக்ஷன் படங்களாக தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் பெருசாக கை கொடுக்கல. அவர் கடைசியாக நம்பியிருக்கிற மிகப்பெரிய படம்னா AR முருகதாஸோட இந்த மதராசி தான். ஸோ அந்த படம் தமக்கு எப்படி இருக்குங்கிற அந்த ஒரு பொறுப்போட எதிர்பார்ப்போட நடிச்சிட்டு இருக்காரு. இதை பற்றி நம்ம AR முருகதாஸை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் sivakarthikeyanுக்கு எப்படி இருக்கும்னா, ஆக்சுவலி சூர்யா சாருக்கு எப்படி ஒரு கஜினியோ, நம்ம தளபதி விஜய் சாருக்கு எப்படி ஒரு துப்பாக்கியோ, அந்த மாதிரி ஒரு படமாக sivakarthikeyanுக்கு இந்த படம் அமையும்னு நான் உறுதியாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கஜினி மாதிரி ஒரு character, Sanjay Ramasamy short time MLAs மாதிரியான ஒரு கேரக்டரை துப்பாக்கி படத்தோட கதை களத்துக்குள்ளே வச்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளே தான் நான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது மக்களுக்கு பிடிக்கும், ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்னு அவரே வெயிட்டிங் சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி பார்த்தாலும் sivakarthikeyanுக்கு இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தே அவனுடைய கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா போன படம் அமரன் 356 கோடி வசூல். ஸோ அந்த வசூலை தொடர்னாலும் கூட அட்லீஸ்ட் 200 கோடியாச்சும் வசூல் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. முருகதாஸுக்கு இந்த படம் வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம். ஏற்கனவே அவர் எடுத்த சர்க்கார், தர்பார் இது ரெண்டும் சரியா போகல. சிக்கந்தர் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ மதராசி மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக வேண்டிய கட்டாயம் AR முருகதாஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயமா sivakarthikeyanுக்கும் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹிட் படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பு இருக்குது. அதன் விளைவாக உருவானதுதான் அந்த மதராசி. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம AR முருகதாஸ் மாதிரி கஜினி பிளஸ் துப்பாக்கி ஈக்குவல் டு மதராசி வருதா இல்லையா என்று.